நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எதிர்பார்த்த சீன் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதாவது கார்த்திக்கு தீபா இடையில கெட்டியாக வந்துட்டு ஒரு ரொமான்ஸு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சிதம்பரத்திட்ட பேசிட்டு தீபா வெளியேற போகிறாங்க. உங்கள் அப்பா வந்துட்டு நாதஸ்வர வித்தியான் தானம்மா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு ஒரு செகண்ட் திரும்பி பார்த்துட்டு சிதம்பரத்தை முறைச்சிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்துட்டு என்ன சார் மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா சும்மா தான் கேட்டேன், நீ போயிட்டு வா அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள் சார், என்ன வேணால் பண்ணிக்கோங்க, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தீபா கிளம்பிடுறேன். உள்ளேருந்து ஐஸ்வர்யா வர்றாங்க. சார் நான் தான் சொன்னேன்ல அவள் கார்த்திக் அகெயின்ஸ்டாக எதுவுமே பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க உங்களையே எப்படி உட்கார வச்சுட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு சிதம்பரம் சொல்கிறாரு, நான் எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன், கண்டிப்பாக அவளுக்குன்னு ஒரு வீக்னஸ் பாயிண்ட் ஒன்று இருக்கும், அதை கண்டுபிடிச்சதுனால தான் இப்போ நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். அவள் அப்பாவை பற்றி பேசும்போது அவள் கண்ணில் ஒரு பயத்தை பார்த்தேன். வாய் பொய் சொல்லு, கண்ணு பொய் சொல்லாது, எனக்கு துருப்புச்சீட்டு கிடச்சிருச்சு, நான் எதை வச்சு ஆட போகிறேன்னு சொல்லிட்டு இந்நேரம் உனக்கே புரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஐஸ்வர்யாவும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னோட பிளானு இனிமேல் வேறு மாதிரி போக போகுது, கார்த்தி அடிக்கிறதுக்கு சரியான ஒரு பிளானை யோசிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரமும் நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் தீபாவத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர்றாங்க. அப்போது வந்துட்டு கார்த்தி கேட்குறாரு, என்னங்க ரெசார்ட்லாம் போயிருக்கீங்க போல அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. எங்க உங்ககிட்ட தாங்க கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் எங்கெங்க போக போகிறேன், என்னை யாரும் அந்த ரெசார்ட்டுக்கெலாம் கூட்டு போக போகிறா சொல்லுங்கள், நான் ஏதோ ஆஃபீஸ்க்கு போனோமா வந்தோமா வீட்டை சுற்றி பார்த்தோமான்னு இருக்கேன் அப்படின்றாங்க. அப்புறம் கார்த்தி கேட்குறாரு, அப்போது நீங்கள் ரெசார்ட் வந்துட்டு போகல, அங்கெல்லாம் போனதே கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படித்தானே அப்படின்னு கேட்க தீபா வந்துட்டு மனசில் நினைக்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அப்படியாவது கூப்பிட்டு போகிறேன், தனியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வீங்கன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. சரிங்கங்க தனியாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல ஒரு செகண்ட் தீபா அப்படியே நின்றுடுறாங்க. என்னடா இது, நம்ம மனசுக்குள்ளே தானே நினச்சா இவர் டக்குன்னு இப்படி வெளியில் சொல்கிறாரு, மைண்ட் வாய்ஸ் அவ்வளோ சத்தமாவா கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, எங்க எப்படி மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, வெளியில் வரைக்கும் எனக்கு கேட்குதுங்க உங்கள் மைண்ட் வாய்ஸு அப்படின்னு சொல்ல தீபாவும் சிரிக்கிறாங்க. சரி சரி நீங்கள் இன்டெரக்டாக என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் யாருக்கிட்டையும் சொல்லிக்காம சின்னதாக ஒரு அவுட்டிங் போகலாம் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நான் அப்படியெல்லாம் கேட்க வரலப்பா, போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. எங்க இதுக்கு நீங்கள் டேரெக்டாகவே சொல்லிடலாங்க, என்ன ரெசார்ட் கூப்பிட்டு போங்க, அங்கே கூட்டு போங்க இங்கே கூட்டு போங்க, நீங்கள் என்கிட்ட டேரெக்டாக கேட்கலாம், ஏன்னா நீங்கள் என்னோடய ஒய்ஃபு தானே, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குங்க அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. சரி சரி அதான் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கார்த்தியும் சிரிக்கிறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. ரெண்டு பேருக்கு இடையில வந்துட்டு பயங்கரமாக சீன்ஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் கூட தீபா வந்துட்டு டக்குன்னு அவங்களோட உண்மை கஷ்டம் எல்லாத்தையும் வந்துட்டு கார்த்திகிட்ட ஷேர் பண்ணல. ஏன்னா அவர் வந்துட்டு எவ்வளவோ தீபா கிட்ட ஓப்பன் அப் ஆகுறாங்க, ஏன் தான் இப்படி ஒரு தீபாவுக்கு சீன்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியவே இல்லை. நீங்கள் வந்துட்டு இந்த குட்டி ரொமான்டிக் சீனை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இதே மாதிரி சீன்ஸ் இன்னும் போச்சுன்னா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பற்றி வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.